பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள நான்மணிக்கடிகை அப்படிங்கிற அறநூல் பார்ப்போம். இது 6th old தமிழில் இடம்பெற்றிருக்கு. பாடல் வரிகளை பார்ப்போம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புலவர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. விளம்பி நாகனார். இன்னொரு வாட்டி பார்த்துடலாம். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புலவர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. அதாவது மனைக்கு விளக்கம் மடவார், மடவார்னா பெண்கள், அந்த பெண்களுக்கு விளக்கு போன்றவர்கள். தகைசால் புதல்வர், தகைசால்னா பண்பில் சிறந்த புதல்வர். மனக்கினியனா மனத்துக்கு இனிய அந்த காதல் புதல்வர்களுக்கு விளக்கு போன்றது கல்வி. அந்த கல்விக்கும் விளக்கு போன்றது அவர்களிடம் உள்ள நல்ல உணர்வு, நல்லெண்ணம். சொற்பொருள் பார்த்துடலாம். மடவார் பெண்கள், தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள், ஓதின் எதுவென்று சொல்லும்போது, ஓதின் எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம், உணர்வு நல்லெண்ணம். ஆசிரியர் குறிப்பு: நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். இல்லை, விளம்பிங்கிறது ஊர் பெயர், நாகனாங்கிறது அவருடைய இயற்பெயர். நூல் குறிப்பு: நான்மணிக்கடிகை 18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது. புக் பேக் பார்த்துடலாம். பொருள் எழுதுக. மடவார்னா பெண்கள், மனக்கினியன்னா மனதுக்கு இனிய, உணர்வுனா நல்லெண்ணம். நான்மணிக்கடிகை 18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான்மணிக்கடிகை 18 கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார், மடவார்னா பெண்கள், அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. கோடிட்ட இடத்தில் உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பது இயற்பெயர்.